எல்லாம் பார்த்தேன். Very very happy about the squad. Maybe Natarajan இல்ல, அஸ்வின் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தம். But it's okay. 150 கோடியில 15 பேர் தானே எடுக்க முடியும். எவ்ரி 10 குரோர்ஸுக்கு ஒருத்தர் தானே எடுக்க முடியும். எப்பவுமே உங்களுக்கும் எனக்கும் இப்ப 11 எடுனா கூட உங்களுக்கு எனக்கும் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வரும், எது பெஸ்ட் 11. அது நம்ம ஒண்ணுமே தவிர்க்க முடியாது. அது எல்லாரும் எல்லாரும் சொல்லுவாங்க opinion, but it's okay. Selection கமிட்டியோட angle உட்காந்து பார்த்தா தான் தெரியும். It's very difficult when we have the best spinners. நம்ம தான் பர்த் பிளேஸ் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வேர்ல்ட்ல இருக்கும்போது நம்ம ஸ்பின்னர் எடுக்காம போறது பைத்தியக்காரத்தனம். வேர்ல்ட் கப்ல ஏதோ மேதாவித்தனத்துல ஒரு ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் எல்லாமே ஆடணும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸ்பின் ஜெயிச்சு கொடுக்கும், கரெக்டா எடுத்துருக்காங்க.
ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா சார்? பும்ராவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து.
ஆமா, அது கரெக்ட், அது நியாயம். நீங்க சொல்றது கரெக்ட். தமிழ்நாடு பிளேயர் இல்ல, சிஎஸ்கேல இல்ல, இந்தியன் டீம்ல இல்ல, ரைட். இது ஒரு occasion. But what do we do to make it possible? திருப்பி தமிழ்நாடு பிளேயர் வரதுக்கு என்ன பண்ணணும்? அது வராதது அது வேற விஷயம், ஆயிரம் காரணம் இருக்கலாம். அது நம்ம உள்ள கான்ட்ரவர்சியில போகணும். But I want these Tamil Nadu cricketers to prove that the selectors are making a mistake by omitting them. அதை பண்ணி காமிக்கணும்ன்ற ரிமைனிங் 1-2 வீக்ஸ்ல நம்ம எது பேசணும், ஏன் இவங்க இல்லைன்னு கேட்கறத விட இருந்தவங்க யாராவது not fit, அதாவது they don't deserve அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அப்ப வேணா பேசணும். அப்படி யாரும் இல்லையே. மும்பையில கேப்டன்சி பண்ணி மும்பை உதப்படுது, ஜிடியில கேப்டன்சி பண்ணாதனால ஜிடி உதப்படுது, அப்படியே போச்சு. So you can't say whether things are in favour of him or against him, but he will do his best because to restore his image. அந்த argument I don't agree, because conditions அட்வான்ஸா இருந்து பேட்டிங்க்கு கஷ்டமா இருந்தா KL ராகுலோட பெட்டர் பிளேயர் நீங்க T20ல பார்க்கவே முடியாது. என்னைக்குமே இந்த ஃபார்மேட்டுக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து நம்பர்ஸ் இந்த மூணு வந்து ரொம்ப ரொம்ப tough.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஷர். இன்னைக்கு நம்மளோட T20 World Cup ஸ்குவாட பத்தி ஒரு அனலைஸ் பண்றதுக்காக பாஸ்கி சார் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
அதே மாதிரி boss, 6 feet 2 inches, same weight வந்து 82 kgs, no change.
Sir?
நல்ல ஹேர் ஸ்டைலோட சூப்பர்.
அந்த ஹியூமர் விட்டு குறையவே மாட்டேங்குது சார்.
குறையில. எனக்கு இன்னொரு விஷயம், அந்த ருத்ராஜ் கைக்வாடை பார்க்கும்போது உங்க ஞாபகம் வருது, ஏன்னே தெரியல எனக்கு.
ஏன் சார்?
இது ஏதோ ஒரு சிம்ல உங்களுக்கு இருக்கு, பூர்வ ஜென்ம கனெக்ஷன் இருக்கு அவரோட.
மேபி பரவாயில்ல. அது மாதிரி நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
Good good good.
T20 ஸ்குவாட்லாம் பாத்தீங்களா சார்?
எல்லாம் பார்த்தேன். Very very happy about the squad. Maybe Natarajan இல்லை, அஸ்வின் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தம். But it's okay. 150 கோடியில 15 பேர் தானே எடுக்க முடியும். எவ்ரி 10 குரோர்ஸுக்கு ஒருத்தர் தானே எடுக்க முடியும். அதனால ஓகே. எப்பவுமே உங்களுக்கும் எனக்கும் இப்ப 11 எடுனா கூட உங்களுக்கு எனக்கும் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வரும், எது பெஸ்ட் 11. அது நம்ம ஒண்ணுமே தவிர்க்க முடியாது. அது எல்லாரும் எல்லாரும் சொல்லுவாங்க opinion, but it's okay. Selection கமிட்டியோட angle உட்காந்து பார்த்தா தான் தெரியும். It's very difficult. They've given the best talent, I don't doubt.
சார், இதுல வந்து எனக்கு 4 ஸ்பின்னர் வேணும் அப்படின்னு Rohit வந்து கேட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கான ரீசனை வந்து நான் வெஸ்ட் இண்டீஸ்ல கொடுக்குற பிரஸ் மீட்ல நான் அதை எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னாரு. ஸோ 4 ஸ்பின்னர்ஸ் தேவையா சார்?
ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பா தேவை பாஸ். ஏன்னா அவங்க ஊர் விக்கெட்ல பால் வந்து ரொம்ப குயிக்கா வராது பேட்டுக்கு, நினைச்ச மாதிரி அடிக்க முடியாது. அண்ட் நம்ம இருக்கிற ஸ்பின்னர்ஸ் அத்தனை பேருமே ரெண்டு பக்கமும் போடுறவங்க. குல்தீப் வந்து left arm chinaman, left arm googly. Chahal பார்த்தா லெக் ஸ்பின் கூகுளி. ஓகே, T20 ஃபார்மேட்டுக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லா போட்டுருக்காங்க, விக்கெட்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ T20ல உங்களுக்கு கண்ணாபண்ணா ரன் ரேட் எதிரில் பேட்டிங்ல போகும்போது தகால்னு ரெண்டு விக்கெட் ஒரு பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணி ரெண்டு பேர் போனாங்கன்னா ஃபினிஷ்ட். அப்புறம் இன்னிங்ஸை புதுசாக ஆரம்பிக்கணும். ஸோ அந்த angle when we have the best spinners, நம்ம தான் பர்த் பிளேஸ் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வேர்ல்ட்ல இருக்கும்போது நம்ம ஸ்பின்னர் எடுக்காம போறது பைத்தியக்காரத்தனம். வேர்ல்ட் கப்ல ஏதோ மேதாவித்தனத்துல ஒரு ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் எல்லாமே ஆடணும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸ்பின்னு ஜெயிச்சு கொடுக்கும், கரெக்டா எடுத்துருக்காங்க.
ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா சார்? பும்ராவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து
ஆமா, அது கரெக்ட், அது நியாயம். நீங்க சொல்ற correct. Bumrah is too good, internationally the best. Arshdeep பழைய டைப்ல யார்கர்ஸ் போடுறது இல்ல, வைட் யார்கர்ஸ் ஸ்லோவாகவும் கரெக்டா போடுறது இல்ல, not at his best. I agree. Pakistan last over 6 run 7 run கொடுத்தாரு ஒரு தடவை போட்டு T20ல. இப்ப not at his best, நினைச்ச மாதிரி அவரால் போட முடியல. Slow runs and wide yorkers அங்கங்க அப்படி இப்படி இன் ஃபேசஸ் நல்லா போடுறாரு. கரண்ட் ஃபார்ம்ல பாக்கச்சு நட்ராஜன் is definitely better. ஒரு 24 பால்ல ஒரு 7 யார்க்கராவது அவரால் போட முடியுது, சொல்லி போட முடியுது. அதனால நட்ராஜன் பெட்டர்னு தோணுது.
அதான் சார், இப்போ கலீல் அர்ஷதீப்பை விட பெட்டர் வந்து நட்ராஜன் தான். அவரை ஸ்குவாட்ல ஏன் சார் எடுக்கல? அண்ட் then Tamil Nadu player ஒருத்தர் கூட இந்த ஸ்குவாட்ல இல்லாதது ஒரு மிகப்பெரிய வருத்தமாகவும் கூட இருக்கு.
அது ஓகே. நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடு பிளேயர் இல்ல, சிஎஸ்கேல இல்ல, இந்தியன் டீம்ல இல்ல, ரைட், இது ஒரு occasion. But what do we do to make it possible? திருப்பி தமிழ்நாடு பிளேயர் வரதுக்கு என்ன பண்ணணும்? அதை இமீடியட்டா காமிக்கணும்ல. இப்பயே பண்ணலாமே. இப்ப இருக்க என்ன செய்ய இது முடியலையே IPL, இதுல காமிங்கன்ற ரிமைனிங் மேட்சஸ்ல காமிச்சு செலக்டர்ஸ் வெக்கப்படுற அளவுக்கு எதாவது பண்ணலாமே. இதை நம்ம பேசுறதுக்கு போல தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டா உங்களுக்கு ஏதோ இருக்குன்னு நான் எதுவுமே சொல்ல. ஒன்னே ஒண்ணு, ரிசர்வ்ஸ்லயாவது கலிக்கு மேல கண்டிப்பா நட்ராஜன் இருக்கலாம், அது ரொம்ப தப்பு. ரிசர்வ்ஸ் மோஸ்ட் டிசர்விங் நட்ராஜன் தான். அதனால தமிழ்நாடு பிளேயர்ஸ் தமிழ்நாடுல ஆடுறாங்களோ இந்தியால எங்க ஆடுறாங்களோ நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வராதது அது வேற விஷயம், 1000 காரணம் இருக்கலாம், அது நம்ம உள்ள கான்ட்ரவர்சியில போகணும். But I want these Tamil Nadu cricketers to prove that the selectors are making a mistake by omitting them. அதை பண்ணி காமிக்கணும்ன்ற ரிமைனிங் 1-2 வீக்ஸ்ல.
அண்ட் then Rinku சிங்கை வந்து ரிவர்ஸ் பிளேயரா வச்சிருக்கிறது பெரிய டாக்காவே இருக்கு. அவரை வந்து நீங்க 15 ஸ்குவாட்ல எடுத்துட்டு வந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டும் போயிட்டு இருக்கு.
ரிசர்வ் பிளேயரா அக்சர் பட்டேலுக்கு பால வேணா வந்துருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். அக்சர், ஏன்னா அங்க நீங்க சொல்ற அந்த ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் எதுக்கு? ஏன்னா எப்படியுமே அக்சர் பட்டேல் லெவல்ல ஆடுவார் எனக்கு தோணல. குல்தீப் அண்ட் சார்ல வச்சு தான் போவாங்க டெஃபினட்டா.
ஜடேஜா.
ஸோ அது ஒரு விஷயம். ரிங்கு சிங் அவர் வந்து 50, that is test match டயத்துல கொஞ்சம் தள்ளி கிள்ளியும் ஆட முடியும், பினிஷராகவும் முடியும், என்ன வேணா பண்ண முடியும்ன்றச்ச அவர் எடுத்துருக்கலாம்னு தோணுது. பட் இப்போ லேட்டஸ்ட் அவர் 5-6 இன்னிங்ஸ் அவர் ஒன்றும் பெருசா பண்ணல. பட் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ரிங்கு சிங் இருந்திருக்கலாம். எனிவே அது மாதிரி நிறைய இருந்திருக்கலாம். இல்லாதவங்க கண்டிப்பா இருந்திருக்கலாம்ன்றதே ஒரு தனி லெவன் இருக்கு. பட் நம்ம அதுக்குள்ள போனோம்னா அப்புறம் 25 பேர் எடுக்க வேண்டியது. இதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம எது பேசணும், ஏன் இவங்க இல்லைன்னு கேட்கறத விட இருந்தவங்க யாராவது not fit, அதாவது they don't deserve அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அப்ப வேணா பேசணும். அப்படி யாரும் இல்லையே.
கரெக்ட் தான். அது கரெக்ட் சார். இப்போ கேப்டன்சி வந்து Rohit, வைஸ் கேப்டன் வந்து Hardik Pandya போட்டிருக்காங்க. இது இவங்களுக்குள்ள மும்பையில பெரிய கிளாஷ் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ இந்த ஃபார்மேட்ல இது எதையுமே பிரதிபலிக்காம டீம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இவங்க 2 பேரும் கொண்டு போவாங்க?
எல்லாம் ஆடுவாங்க பாஸ். பிரஸ் எல்லாருக்கும் எல்லா விசிபிலிட்டி இருக்கு பாஸ். உங்களுக்கும் எனக்கும் மேட்ச் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கேமரால காட்டுறாங்க. ஸோ நம்மளே ஸ்டோரி கிரியேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் கை காட்டுச்சு, இன்னொருத்தர் வந்து இப்படின்றாங்க. ஸோ எப்படி இவர் அவர் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பேசுறோம். இதுக்கும் அதுக்கும் சீக்வன்ஸ் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால உள்ளுக்குள்ள 1000 ப்ராப்ளம் தான் இருக்கும் பாஸ். அப்படிலாம் இருந்தாலுமே Rohit Sharma திடீர்னு நல்லா ஆடுறாரு, Hardik Pandya திடீர்னு ஒரு பால் விக்கெட் எடுக்கிறாரு, இதெல்லாம் எதுவுமே நடக்காது. இப்போ Rohit Sharma வோட கேப்டன்சில இவர் கரெக்டா ஆடுவாரு. ஏன்னா இவருக்கு பேரு வந்து இப்ப கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கிறது கேப்டன்சினால. என்ன ஆகி போச்சு, மும்பையில கேப்டன்சி பண்ணி மும்பை உதப்படுது, ஜிடியில கேப்டன்சி பண்ணாதனால ஜிடி உதப்படுது, அப்படி ஆகி போச்சு. So you can't say whether things are in favour of him or against him, but he will do his best because to restore his image as a batsman and captain. அவர் தன்னுடைய பெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். யார் கேப்டனா இருந்தாலும் என் கிரிக்கெட் நான் ஒழுங்கா ஆடணும்னு ஆடணுன்ற அது ஆடுவார், கண்டிப்பா ஆடுவார். அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே சார், இப்போ இந்த ஸ்குவாட்ல இருந்து யாராவது ஒருத்தரை வெளில எடுக்கணும்னா யாரை சார் எடுப்பீங்க?
வெளியே தான் நான் சொன்னேன், ஹர்ஷ்தீப் வந்து அவ்வளவு பெரிய ஒரு T20 world கப்ல இந்தியன் டீம் எடுக்கிற அளவுக்கு ஹர்ஷ்தீப் ஒன்றும் பெருசா பண்ணல. ஸோ ஹர்ஷ்தீப்புக்கு போல ரிங்கு சிங்கும் இல்ல ஹர்ஷ்தீப்புக்கு போல நட்ராஜனும் வந்துக்கலாம். இப்ப 2 ஃபாஸ்ட் பவுலர், இப்ப Hardik Pandya இருந்தாருன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சிராஜ் ஷூர் ஆடுவார். ஏன்னா ஸ்ரீலங்காவோட 52 50 ஆளுக்குலாம் ஆகும்போதெல்லாம் 6 for 12 எடுத்தவர் T20ல. அதனால சிராஜ் கண்டிப்பா கொஞ்சம் ஸ்விங்கிங் ஆச்சுன்னா பேஜார். Bumrah and Siraj okay. Third போலரா Hardik Pandya கண்டிப்பா ஃபாஸ்ட் பவுலர் ஆடுவார். 2 ஸ்பின்னர் வச்சுப்போம். அண்ட் சிவம் டூபே மாதிரி ஒருத்தரால போலிங் போட முடியும். இதெல்லாம் இருக்கு, இப்படிதான் போகும். அதனால ஈஸியஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் இருந்திருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது இருக்கிற 15ல.
இந்த ஸ்குவாட்ல எந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வீக்கா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க சார்?
எப்படியுமே முதல் பவர் பிளேல we will find it difficult. அங்க ஈஸியா கண்ணாப்பண்ண அடிக்க முடியாது. அங்க பவர் பிளேல ரன் ரேட் கம்மி ஆனாலும் பரவாயில்லை, பட் நோலாஸ்ல போன்ற ஒரு ஆட்டிடியூட்ல இருந்தா ஒரு நல்ல டோட்டல் ஃபைட்டிங் டோட்டல் வரும். முதல் 6 ஓவர்ல நான் மெரியணும், நான் காட்டணும், யாருன்னு அந்நியன்னு காட்டணும்னு ஆட ஆரம்பிச்சு 2 விக்கெட் போச்சுன்னா காலி, ஸ்கோர் சரியா வராது. அந்த ஏரியால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பவர் பிளேல ஒண்ணு.
ஸ்லாக்ல போலிங் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஸ்லாக்ல போலிங் வந்து yorkers, slow yorkers, wide outside yorkers. அது Bumrah care guarantee, no doubt about it. He knows what is bowling, he is the best. Last over வேர்ல்டுலேயே பார்த்தா பெஸ்ட்னு பும்ரா தான். அந்த கூட பண்ண போறவர் யார்? அது நட்ராஜன் பெட்டரா இருக்கும் நினைச்சேன். பட் இப்படி Arshdeep okay, இப்படி சிராஜ் யார்கர்ஸ் போட்டு நான் பார்த்தே கிடையாது. ஸோ அவர் அதை டெவலப் பண்ணிக்கணும். அது ஒரு வாண்டட் ஏரியாவா இருக்கு.
அண்ட் then இப்ப நிறைய டீம்ல ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எந்த ஸ்குவாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னைக்குமே இந்த ஃபார்மேட்டுக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து தான் பாஸ். இந்த மூணு வந்து ரொம்ப ரொம்ப டஃப். நமக்கு எப்படியுமே டஃப். நியூசிலாந்து ரொம்ப ரொம்ப டஃப். ஏன்னா ஃபீல்டிங் எக்ஸ்ட்ராடினரியா பண்ணுவாங்க. நமக்கு எங்கெங்கெல்லாம் 2 வரணுமோ அங்கெல்லாம் 1 தான் வரும். 4 வர வேண்டிய இடத்துல 2 தான் வரும். ஸோ உங்களோட ஃபீல்டிங் வந்து பெரிய menace, the best fielding side New Zealand. So அந்த மாதிரி டீம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி டீம், பயங்கரமா கம்பைன் ஆவாங்க. அது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கும். நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மெயினா இது ரெண்டு தான்.
அண்ட் then west இண்டீஸ்ல இது நடக்கிறதுனால அவங்களும் கொஞ்சம் த்ரெட்டனா இருப்பாங்களோ அதர் டீம்ஸ்க்கு? ஏன்னா 2 டைம்ஸ் சாம்பியன்.
வெஸ்ட் இண்டீஸ் வந்து நீங்க வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அகேன்ஸ்டா 20 ஓவர்ஸ்ல 700 ரன் அடிப்பாங்க. மட்டமான டீம் அகேன்ஸ்டா 10 ஓவர்ஸ் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. அதனால அந்த டீமை புரிஞ்சுக்க முடியாது. இந்த டீம் ரொம்ப சீரியஸா பேச வேணாம். அவங்க வீட்லயே நீங்க போய் ஆடினா கூட அவங்க 30 ஆல் அவுட் ஆடுறதுக்கு ரெடி, அந்த மாதிரி ஆடுவாங்க. இல்ல நீங்க திடீர்னு மெல்பர்ன்ல கூப்பிட்டீங்கன்னா 25 சிக்ஸ் அடிப்பாங்க. அவங்கள புரிஞ்சுக்க முடியாத ஒரு டீம். அதனால அதை நம்ம கரெக்டா சொல்ல முடியாது.
இந்த ஸ்குவாட்ல வந்து கில் வந்து ரிசர்வ் பிளேயரா இருக்காரு. ஓப்பனிங் வந்து ரைட் லெஃப்ட் காம்பினேஷனுக்காக ஜெய்ஸ்வாலை எடுத்துட்டு வந்திருக்காங்களோ?
Exactly. So it is always going to be Rohit Sharma and Jaiswal followed by Virat Kohli. அப்படிதான் லெஃப்ட் ரைட் ஒன்று. ஏன்னா 9 பிளேயரை உள்ள வச்சு நான் 6 ஓவர் போடுறதே தலைவலி. இதுல லெஃப்ட் ரைட்டு, அந்த லெஃப்ட்டுக்கு ரீச் பயங்கரம். ஸோ இந்த காம்பினேஷன் எனக்கு தெரிஞ்சு சேனா இருந்தா யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. That's the best combo opening.
Keeper வந்து ரிஷப் பண்ட்டை விளையாட வைக்கலாமா இல்ல சஞ்சு சாம்சனை கொண்டு வரலாமா சார் பிளேயிங் 11ல? எது பெஸ்டா இருக்கும்?
Rishabh Pant, but priority number 1 Rishabh Pant தான். இன் எனி ஃபார்மேட் வெரி ஈஸியா அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு பிளேயர். விக்கெட் கீப்பிங் சம்பந்தமே கிடையாது. சஞ்சு சாம்சன் பண்றதும் ரிஷப் பண்றதும் சம்பந்தமே கிடையாது. Rishabh Pant far superior keeper. Being left hander லெஃப்ட்ல வரது ரொம்ப ஈஸியா கேதர் பண்ணுவாரு. அண்ட் ஹைப்பர் எனர்ஜெட்டிக் பேட்டிங்ல வந்து பூந்து விளையாடி கண்ணாபுரம் மாத்து. அதனால சஞ்சு சாம்சன் மாதிரி ஆடுறதுக்கு பிளேயர்ஸ் இருக்கு. ரிஷப் பண்ட் மாதிரி ஆடுறதுக்கு தான் பிளேயர்ஸ் ரொம்ப தேவை. எஸ்பெஷலி கடைசி 3 ஓவர்ல ரிஷப் பண்ட் இருந்தாலும் கதையே வேற. ஸோ அவர் இருக்கணும் கண்டிப்பா.
KL ராகுலை எடுத்துட்டு வர்றதுக்கு அஜித் அகர்கர் கூட ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல கிளாசி பிளேயர் தான், பட் IPL ல விளையாடிட்டு இருக்காரு, பட் இருந்தாலும் இந்த ஃபார்மேட்டுக்கு அவர் தேவையில்லைன்னு ஃபீல் பண்ணி தான் நாங்க வேற 2 பேரை எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
அந்த argument I don't agree, because conditions அட்வான்ஸா இருந்து பேட்டிங்க்கு கஷ்டமா இருந்தா KL ராகுலோட பெட்டர் பிளேயர் நீங்க T20ல பார்க்கவே முடியாது. என்ன மாதிரி போலிங் வேணா ஆடுவாரு. It's unfortunate they want give chance to youngsters, is fine. But KL ராகுல் is a model batsman. T20 is a model player.
இந்த ஸ்குவாட்ல வந்து டூபே விளையாட வைக்க வாய்ப்பு இருக்கா சார்? அவர் வந்து இப்ப பவுலிங் போடுறதுல ஒன்லி பேட்டிங் தான். இப்ப லாஸ்ட் 2 மேட்சா IPL ல பாத்தீங்கன்னா கோல்டன் டக்கும் ஆயிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபார்ம் வந்து எப்படி கண்டினியூ பண்ணுவார் சார் அவர்?
இல்ல இல்ல, டூபேக்கு பிரைட்டஸ்ட் சான்ஸ் இருக்கு லெவன்ல ஆடுறதுக்கு. ஏன்னா காலை ஃப்ரண்ட்ல வச்சாருன்னா இப்ப எல்லாருமே ஸ்பின்னை விட்ரா பண்ணிடுறாங்க டூபே வந்தா. ஏன்னா சிக்ஸ் ஹிட்டிங்ல ஃப்ரண்ட் ஃபுட்ல ஸ்பெஷலி நம்பர் 1 இருக்காரு வேர்ல்ட்ல. அதனால டூபே ஆடுவார், சிக்ஸர்ஸ் வேணும், கண்டிப்பா ஆடுவார்.
ஸோ இந்த ஸ்குவாட்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா விராட் கோலி தான் வந்து டாப் ஸ்கோரரா இருந்திருக்காரு வேர்ல்ட் கப்ல. போன லாஸ்ட் வேர்ல்ட் கப்லயும் பாத்தீங்கன்னா 2007 ஃபைனல்ஸ் வந்து நம்ம T20 cup வாங்கினோம். இந்த வாட்டி நமக்கு கப்புக்கான சான்ஸ் எவ்வளவு சார் இருக்கு இந்த ஸ்குவாடை வச்சுக்கிட்டு?
ஸோ ஒரே ரொம்ப ஈஸியா 100% முடியாது, ஃபைனல்ஸ் வரும். என்னன்னா இந்த எண்ட் ஓவர்ஸ் தான். இந்த எண்ட் ஓவர்ஸ் போலிங் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. கடைசி ஓவர், கடைசி 2-3 ஓவர் போட வேண்டிய அந்த டைட் போலிங் இல்லாத மாதிரி இருக்கு. பிரெயினியஸ்டா இன்னும் போகணும், பிரெயினியா போலர்ஸ் போகணும். பும்ரா ஒண்டி தான் இருக்காரு, மீதி இல்லை. அன்பார்ச்சுனேட்.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டோம் ஆஸ்திரேலியா கூட. அண்ட் then 50 over world கப்ல ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு அங்கேயும் மிஸ் அவுட் ஆனோம். போன T20 world கப்ல செமி ஃபைனல்ஸ் போயிட்டு இங்கிலாந்து கிட்ட தோத்துட்டு வெளில வந்துட்டோம். இந்த வாட்டி நம்ம ஃபைனல்ஸ் போய் கப்படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நான் அதை ரொம்ப கவலைப்படுறதில்ல பாஸ். கப் அடிக்கலைன்னாலும் பரவாயில்ல, கப் அடிச்சவனுக்கு கப் அடிக்காதவனை பத்தி ஒரு பயம் இருந்திருந்தாலே போறேன். அதனால நம்ம கப் அடிக்காட்ட கூட இந்த கப்பு கிட்ட வந்துனே இருக்கும்ன்ற பயம் எல்லாருக்குமே இருக்கும். அது ஒன்னே நமக்கு போறோம். என்னைக்கு நமக்கு லக்கு ஃபேவர் ஆகுதோ அன்னைக்கு நம்ம கப் அடிச்சிடும். அதை பத்தி ரொம்ப யோசிக்க வேணும். நல்ல கிரிக்கெட் ஆடணும், சூப்பர் கிரிக்கெட் ஆடணும், எல்லாரும் பாராட்டுற மாதிரி.
இந்த ஸ்குவாட்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிளேயர்னா யார் சார்?
எனக்கு என்னைக்குமே Hardik Pandya தான் ஃபேவரட். அவருடைய ஆட்டிடியூட்லாம் விட்டுருங்க, அவருடைய பேட்டிங் ஸ்டைலு, டமால் டிமில் ஒரு 8-10 சிக்ஸ் விடுறது, திடீர்னு வந்து 2 விக்கெட் எடுக்கிறது, கிரிக்கெட்டை என்ஜாய் பண்றது, ஸ்மைலு பொய்யெல்லாம் கெவின் பீட்டர்சன்லாம் சொல்லலாம், அதெல்லாம் ரைட்டு. ஆட்டிடியூட் அப்படி இருக்கணும். அவரு சூரியகுமார் யாதவமா இருக்கணும். அல்டிமேட் ஃபேவரட்னா சூரியகுமார் யாதவ். அந்த மாதிரி பிளேயர் ரொம்ப ரேர் பாக்குறது. Suryakumar Yadav number 1, number 2 வந்து இவர் Hardik Pandya.
சரி சார், ஓகே சார். இதே மாதிரியே வர இந்த T20 world கப்ல இந்தியன் டீம் வந்து எந்தெந்த டீம்லாம் பயமுறுத்துறாங்க, எந்தெந்த டீம்லாம் அடிச்சு ஓட விடுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Right, thank you, Mr. Ruturaj Gaikwad. We'll again meet. Thank you very much. Good luck to you and to India.
Thank you sir, thank you sir.